Shahul Hameed அவர்களின் இல்ல திருமணத்தில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, அண்ணன் கோவி செழியன் அவர்களே, அவர்களே, அண்ணன் பஷீர் முகமது அவர்களே, பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று புதுதில்லியிலிருந்து நள்ளிரவு சென்னை வந்து சேர்ந்தோம். எதிர்பாரா வகையில் அண்ணன் ஈ வி கே இளங்கோவன் அவர்கள் காலமாகிவிட்டார். கூட்டணி கட்சிகளின் கூட்டணி கட்சியின் முன்னணி தலைவர்களில் ஒருவர். ஆகவே அவருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டிய ஒரு சூழல். அதனால் இந்த நிகழ்வுக்கு நாளை வர இயலாத ஒரு சூழலில் இருக்கிறேன். இன்னொரு நாளில் மணமக்களை நான் அவரும் என்னோடு வருவதாக ஏற்கனவே திட்டமிட்டிருந்தோம். இப்படி ஒரு சூழலிலே இரண்டு பேருமே வர இயலாத ஒரு சூழல் இருந்ததை அண்ணன் அவர்களுக்கு நான் எடுத்துரைத்தேன். ஆனாலும் எனக்கு இந்த நிகழ்வை பங்கேற்க இயலவில்லையே, அண்ணன் சாகுல் அவர்களின் குடும்ப நிகழ்ச்சி அனைத்திலும் பங்கேற்க நான் இந்த முறை போக முடியாத ஒரு சூழல் இருக்கிறதே என்ற நெருடலில் இருந்தேன். பிறகு நள்ளிரவுக்கு மேல் பதினோரு மணிக்கு ஒரு விமானம் இருக்கிறது. பதினொன்று பத்துக்கு திருச்சிக்கு போய் போகலாம், எப்படியும் இரண்டு மூன்று மணி ஆகிவிடும். ஆனால் எப்படி திரும்பி சென்னை வந்து டெல்லிக்கு செல்வது என்கிற ஒரு கேள்வியும் எழுந்தது. எது எப்படி இருந்தாலும் அந்த சாகுல் அவர்களின் அன்பான அழைப்பை ஏற்று அண்ணன் பஷீர் அவர்களின் இந்த குடும்ப நிகழ்விலே பங்கேற்க வேண்டும் என்று முடிவெடுத்து இன்று இரவு நான் டெல்லிக்கு செல்வதாக இருந்ததை மாற்றி நாளை அதிகாலை ஆறு மணி விமானம் பிடித்து டெல்லிக்கு செல்ல முடிவெடுத்து இப்போது வந்து உங்கள் முன்னால் நிற்கிறேன். இப்போதுதான் மணமக்களை பார்த்த பிறகு ஒரு ஆறுதல் கிடைத்திருக்கிறது. அறிமுகமான நாளிலிருந்து ஒரு உடன் பிறந்த அண்ணனாக என் மீது பாசம் பொழிந்து வருபவர், என்னுடைய வளர்ச்சியில் மகிழ்ச்சி அடையக்கூடியவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு அரசியல் சக்தியாக பரிணாமம் பெறுவதை பெரிதும் விரும்புகிறவர் அண்ணன் ஷாகுல் அவர்கள். அவருடைய குடும்பத்திலே நடக்கிற எல்லா திருமண நிகழ்வுகளிலும் நான் பங்கேற்க வேண்டும் என்கிற விருப்பத்தை கொண்டு அழைத்து சிறப்பிக்கக்கூடியவர். ஆகவே இந்த உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். மணமக்கள் இருவரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும், நீடூழி வாழ வேண்டும். அண்ணன் தளபதி அவர்களின் அன்புக்கு பாத்திரமானவர், நம்முடைய அன்புக்கும் பாத்திரமானவர் அண்ணன் ஷாகுல் அவர்கள். அவருடைய அன்புக்கும் நம்பிக்கைக்கும் பாத்திரமானவர் திருமாவளவன். அண்ணன் முற்போக்கு கூட்டணி, அந்த கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் என்பதைதான் திருமாவளவன் உறுதியாக இருக்கிறான். இதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். அந்த நம்பகத்தன்மையை நொறுக்க வேண்டும் என்று பலரும் கருதுகிறார். அதற்கு ஒருபோதும் திருமாவளவன் இடம் கொடுக்க மாட்டான் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளை வாழ்த்தக்கூடியவர்கள், வளர வேண்டும் என்று வாழ்த்தக்கூடியவர்கள் அமர்ந்திருக்கிற அந்த மேடையில் அமைச்சர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக அல்ல, அல்லது இந்த கூட்டணி தான் நமக்கு முக்கியம், இந்த கூட்டணியிலே இருந்து நம்மை எந்த சூழலிலும் வெளியேறும் நிலை ஏற்பட்டுவிடக் கூடாது என்கிற அச்சத்தால் அப்படியெல்லாம் அல்ல. எது உண்மையோ அந்த உண்மையை சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த மேடையில் இதை பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிறுபான்மையினரின் நலன்களை பாதுகாக்கிற கட்சி, குறிப்பாக இஸ்லாமியர்களின் நலன்களை பாதுகாக்கிற கட்சி. நேற்று நாடாளுமன்றத்தில் நான் சிஏஏ என்று சொன்னதிலே மைக்கை அணைத்து விட்டார். அரசமைப்பு சட்டத்தை எழுதிய அம்பேத்கரை போற்றி புகழ்ந்து பேசுகிற நீங்கள் அந்த அரசமைப்பு சட்டத்தை தாக்கக்கூடிய அளவுக்கு சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தவர்களானே என்று பேச தொடங்கினேன். நான் தமிழில் பேசுகிறேன், அவருக்கு அது ஆங்கிலத்திலோ இந்தியிலோ மொழிபெயர்த்து போயிடும். அதற்குள்ளே நான் இரண்டு வரிகள் பேசிவிட்டேன். அதன் பிறகு அவர் என்னை பேச விடாமல் மைக்கை அணைத்தார். இஸ்லாமியர்கள் தொடர்பாக பேசினாலே பாரதிய ஜனதா கட்சியால், பாரதிய ஜனதா அரசால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை, சகித்துக் கொள்ள முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உடனே மைக்கை அணைக்கிறார். அரசமைப்பு சட்டத்தை போற்றக்கூடியவர்கள் பாஜக காரர்கள் என்று கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்லாமல், மனசாட்சி இல்லாமல் பேசுகிறார் அமைச்சர். ஆச்சரியமாக இருக்கிறது. ஆர்டிகல் த்ரீ செவன்டியை அவர்கள் நீக்கியதே அரசமைப்பு சட்டத்தின் மீது நடத்தப்பட்ட ஒரு மூர்க்கமான தாக்குதல். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் அதிகார வலிமையை நீர்த்து போக செய்தது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான நடவடிக்கை. இதையெல்லாம் பேசுவதற்கு நான் முனைந்தேன், தடுத்து விட்டார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிறுபான்மையினரின் பாதுகாப்பு அரணாக இருக்கிற ஒரு இயக்கம். சிஏஏ கொண்டு வந்த போது தென்னிந்திய மாநிலங்கள் முழுவதும் நான் பயணம் செய்தேன். ஆந்திராவில் நடைபெற்ற போராட்டத்திற்கு போனேன், கர்நாடகாவில் நடைபெற்ற போராட்டங்களுக்கு போனேன், தெலுங்கானாவிலும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு அரங்க நிகழ்வுக்கு போனேன். திருச்சி மாநகரமே அதிரக்கூடிய வகையில் பல லட்சம் பேர் பங்கேற்ற மாபெரும் பேரணியை தேசம் காப்போம் என்கிற பெயரில் ஒரு பேரணியை நடத்தினோம். இதெல்லாம் வெறும் வாக்கு வங்கிக்காக அல்ல, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக. சனாதன கும்பலின் சதித்திட்டத்திலிருந்து இந்த தேசத்தையும் அரசமைப்பு சட்டத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வு இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் என்றென்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில்தான் அணிவகுப்போம். விடுதலை சிறுத்தைகள் என்றென்றும் அரசாங்கற்ற முற்போக்கு கூட்டணியெல்லாம் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலையும் சந்திக்கும். அதிலே எந்த தயக்கமும் இல்லை, அல்லது எந்த இரண்டாம் கருத்தும் கிடையாது, மாற்று கருத்தே இல்லை. இதை ஏன் திருமாவளவன் திரும்ப திரும்ப சொல்லுகிறார் என்று சிலர்கள் சிலர் சிலர் கேட்கிறார்கள். சொல்ல வேண்டிய தேவை இல்லை. ஏனென்றால் என்னுடைய நம்பகத்தன்மையின் மீது நீங்கள் கை வைக்கிறீர்கள். திருமாவளவன் எங்கேயோ பேசிட்டாங்க, ஏதோ வேலை பண்ணிட்டு இருக்கிறார்.
அந்த அரசியல் எங்களுக்கு தெரியாது, அந்த அரசியல் எங்களுக்கு தேவையில்லை, அந்த அரசியல் எங்களுக்கு தேவையில்லை. அப்படி ஒரு தாக்குதல் என் மீது நடத்தப்படுகிறது. திமுகவிடம் ஒன்றை பேசிக்கொண்டே மறைமுகமாக இது ஒரு பேச்சுவார்த்தையில் போய்கொண்டிருக்கிறதோ என்ற ஒரு சந்தேகத்தை என் மீது எழுப்புகிறார். என்னை நம்பக்கூடிய என் தோழர்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கிறேன். என்னை நம்பி என் தலைமையை ஏற்று என்னோடு களத்தில் நிற்கிற என் உயிரில் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு நான் என்னை பற்றி தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவை எழுகிறது. வேறு யாருக்காகவும் இந்த செய்தியை நான் சொல்லவில்லை. திமுகவுக்காகவோ அல்லது அதிமுகவுக்காகவோ அல்லது வேறு அரசியல் கட்சிகளுக்காகவோ இதை சொல்ல நான் முயற்சிக்கவில்லை. என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற எமது தோழர்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் தான் இந்த நிகழ்வு நான் சொல்லுகிறேன். இது பொருத்தமான மேடை. நம்முடைய வளர்ச்சியில் உண்மையிலேயே அக்கறை உள்ள அந்த சாகுல் குடும்பத்தின் மேடையில் அந்த மேடையில் பேசுவதை நான் பெருமைப்படுகிறேன். விடுதலை சிறுத்தைகள் எப்போதும் சனாதனிகளுக்கு எதிராகத்தான் நிற்போம். எந்த சூழலிலும் எங்கள் நலன் பெரிது என்று கருதி சனாதனம் இந்த மண்ணிலே வலிமை பெறுவதற்கு ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டோம். அதனால் எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டாலும், எவ்வளவு பேரிழப்பு ஏற்பட்டாலும் மதிப்பிற்குரிய அண்ணன் சாகுல் ஹமீது அவர்களுக்கும் அண்ணன் பஷீர் அகமது அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை கூறி, மணமக்கள் ஜமாலுதீன் அவர்களும் மைனாஸ் மரியம் அவர்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. தனது உரையை அல்லது உண்மையை இங்கே பட்டவர்த்தனமாக எல்லோருக்கும் கேட்கும் விதமாக அண்ணன் சொல்லி முடித்தார்கள். வருங்கால சரித்திரத்திலே இந்த கூட்டணி பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படும். எத்தனை எட்டப்பர்கள் எத்தனை துரோகங்கள் வந்தாலும் கூட இந்த எஃகு பாய்ந்த கூட்டணி ஒருபோதும் மாறாது என்று சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூற நோபல் முறையின் தலைவர் அண்ணன் சாகுல் ஹமீது அவர்களை அழைக்கிறேன்.
கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினருமான மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்களே, திருமண நிகழ்வில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் கோ பி செழியன் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் திருவண்ணூர் ராமலிங்கம் அவர்களே, மற்றும் நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்ற பல்வேறு சகோதரிகளே, மணமக்களுடைய உற்றார் உறவினர்கள், உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் சாகுல் ஹமீது அவர்கள் ஒரு தொழிலதிபராக இருந்தாலும் அந்த காட்சி என்பது இந்த திருமண நிகழ்வு ஒரு மாநாடாக நடைபெறுகின்ற இந்த காட்சியின் மூலமாக வெளிப்படுகிறது. எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. காணுகின்ற மனவிழா செல்வங்கள் எல்லா வளமும் பெற்று வாழ்ந்திட அரியலூர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமைச்சர் அவர்களுக்கு மணமக்கள் வீட்டார் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிற இந்த நேரத்திலே மணமக்களை வாழ்த்தி சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் உறுப்பினரும் இப்போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் ராமலிங்கம் அவர்கள் மணமக்களை வாழ்த்தி சில வார்த்தைகள். நோபல் நோபல் குழுமத்தினுடைய தலைவர் எங்களது பாசத்திற்குரிய அண்ணன் சாகுல் ஹமீது அவர்களுடைய இல்ல திருமணத்தில் கலந்து கொண்டு வாழ்த்த வருகிறது வேண்டும், இங்கு இல்லாத இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும் என்பதை தனது வாழ்நாள் குறிக்கோளாக கொண்டிருக்கிற அண்ணனுடைய இல்ல திருமண வளாகத்தில் வருகை தந்திருக்கிற அருமை சகோதரர் நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் அமைப்பின் தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களை இந்த மணவிழா அரங்கத்திற்கு வருகை என்று வரவேற்று தொடர்ந்து மணமக்களை வாழ்த்தி அரியலூர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக செயலாளரும் போக்குவரத்து துறை அமைச்சருமான அண்ணன் சிவசங்கரன் அவர்களை இப்போது பேச அழைக்கிறேன். மணமக்களை வாழ்த்தி.